நாட்டுல சட்டம் ஒழுங்கு எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா தெரியல. ஏன்னா நம்ம அந்த சைடு போவே இல்லை. நம்ம பாட பார்த்தோமா, சாப்பிட்டோமா, நம்ம வேலையை பார்த்தோமா அப்படின்னு உள்ள கான்செப்ட்ல தான் போயிட்டு இருக்கேன். இந்த விலங்குகளுக்கு எதிராட்டு நிறைய பேர் தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சு அதே லைன்ல போயிட்டே இருக்காங்க. இதுல இழந்தது என்னன்னு பார்த்தா அவங்களோட லைஃபை மட்டும் இழந்ததுதான் முக்கியமா இருக்குது. ஏன்னா குறிப்பிட்ட வருஷங்களா பார்த்துட்டு போனா அப்படியே போயிட்டே தான் இருக்கு. இதுல ஏதாவது முன்னேற்றம் இருக்கான்னு பார்த்தா எந்த முன்னேற்றமுமே இல்லை. இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி என்னன்னா ஒரு நியூஸ் வந்திருந்து, அதுல பார்க்கும்போது என்னன்னா 2017ல ஒரு டைம்ல ஒரு கணக்கெடுப்பு எடுத்திருக்காங்க. இங்க எவ்வளவு நாய்கள் இருக்கு ஸ்ட்ரீட்ல அப்படின்னு உள்ள கணக்கெடுப்பு எடுத்திருக்காங்க. அதை வச்சு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா 40 மனிதர்கள் மத்தியில ஒரு நாய் இருக்கு அப்படின்னு உள்ள ஒரு கணக்குல சொல்றாங்க. அப்ப என்னன்னா ஒரு 100 கோடி மக்கள் இருக்காங்கன்னா எவ்வளவு வரலாம், ஒரு 2.5 கோடி நாய்கள் இருக்கு அப்படின்னு வருது. அப்ப இதே இது 200 கோடின்னா எவ்வளவு, 5 கோடி நாய் இருக்கு. அப்ப 40 மனிதனுக்கு உணவுக்கு ஒரு நாள் எவ்வளவு செலவாகுதுன்னு உள்ளதை யோசித்துக்கோங்க. அப்ப இதே இடத்துல 40ல ஒரு பங்கு அதுக்கும் ஒதுக்கிதான் ஆகணும். ஆனா அதுக்குன்னு எங்கேயாவது உணவு இருக்கான்னு கேட்டா கேள்விக்குறி. அப்ப இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஒரு மனிதன் பிறக்கும் போது முதற்கொண்டு அவனுக்குன்னு குறிப்பிட்ட டைம்ல வேக்சினேஷன், தடுப்பூசி எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா இதுல தழும்பு இல்லாத ஆட்களே இருக்காது. ஏன்னா அந்த சின்ன வயசுல போடிய தடுப்பூசி தழும்போட தான் இருக்கு. அப்படின்னு உள்ள சூழ்நிலையில தடுப்பூசின்னு உள்ளது கண்டிப்பா எல்லாருக்கும் போடப்படுது. ஏன்னா ஒரு காலகட்டத்துல காலரா கீலரான்னு என்னெல்லாமோ நோய் இருந்து இந்த தடுப்பூசி வந்ததுக்கு அப்புறம் அந்த நோய் எல்லாமே தடைபடுது. இந்த சூழ்நிலையில மனிதன் பாதுகாக்கப்படுறான். இதே மாதிரி 40ல் 1 அப்படின்னு உள்ள கணக்குல இந்த விலங்குகளும் உருவாயிட்டே வருது. அப்ப இதுகளுக்கு பாதுகாப்புக்கு வேண்டி ஏதாவது திட்டங்கள் வகுக்கப்பட்டதா, முதல் கேள்வி. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இதுகளுக்கு உணவுக்கு வேண்டி என்ன கேள்விக்குறி, என்ன பண்ண முடியும் அப்படின்னு உள்ளதை யோசித்திருந்தாங்களா, ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் பாத்தீங்கன்னா இதால மனிதனுக்கு பாதிப்பு வரும்போது மனிதன் என்னன்னா கோபமாட்டு அதை என்னன்னா எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அப்ப இந்த சூழ்நிலைகளை கட்டுப்படுத்த என்ன வழிகள் இருக்குது? ஏன்னா 40 மனிதனுக்கு ஒரு நாய் அப்படின்னு உள்ளது ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த ஒரு நாய்க்கே உணவில்லாத போது நாளுக்கு நாள் இதுக்கு எண்ணிக்கை என்னன்னா பெருகிட்டே வரும்போது அந்த சூழ்நிலையை எப்படி இந்த சமுதாயம் ஏற்றுக்கொள்ளும், சமாளிக்கும்? அப்ப இதுல யாரு உள்ள வந்தா இந்த பிரச்சனைக்கு தீர்வு அப்படின்னு உள்ளதை யோசிக்கும் போது நிறைய கேள்விக்குறிகளுக்கு மத்தியில அரசின் தலையீடு உள்ள இல்லாததுதான் பெரிய பிரச்சனையாயிருக்கு. ஒருவேளை உள்ள இருந்தும் கூட எங்கேயோ ஒரு இடத்துல அமுக்கப்பட்டு இருக்கான்னு உள்ளதான் எனக்கு தெரியல. இதுதான் மெயினான விஷயம். மக்கள் தொகை பாத்தீங்கன்னா ஒரு 100 பேர் இருக்காங்கன்னு வைங்க. இதுல 60 பேர் என்னன்னா இயல்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டே போறாங்க. அவங்களுக்கு என்னன்னா தன்னோட வேலை அப்படி அவங்களுக்கு லைஃப் ஸ்டைல் அப்படியே கொண்டு போயிரு. இன்னும் 20% பேர் என்ன கணக்குல இருக்காங்கன்னா ஒரு விலங்கு நல ஆர்வலர்களா இருக்காங்க. மீதி 20% பேர் யாரா இருக்காங்கன்னா அந்த நாயின்னு கண்டாலே கல்லெடுத்து எறியது, அதை கண்டாலே ஒரு இரிட்டேட்டிங் பார்வையில பாக்காங்க. அப்ப இங்க மோதல் எங்க உருவாகுதுன்னா இந்த 20க்கும் இந்த 20க்கும் தான் மோதல் உருவாகுது. ஏன்னா அவங்களோட பார்வையில போயிட்டு இருக்க நாய் கொஞ்சம் திரும்பி பார்த்து குலைச்சுனாலே அது என்னன்னா ஒரு வன்கொடுமைன்னு உள்ள மாதிரி ஏதோ ஒரு கணக்குல அப்படி யோசிக்கிறாங்க, கல்லெடுத்து எறிகிறாங்க அப்படின்னு உள்ள கணக்குல வருது. நீங்களே யோசிச்சு பாருங்க, நீங்க ரோட்ல போயிட்டு இருக்கும்போது ஒருத்தன் உங்களை பார்த்து ஒரு கெட்ட வார்த்தை போட்டுட்டாங்கன்னா நீங்க சொன்ன உள்ளவங்கன்னா மாறி அறுப்பீங்க. இல்லாத கான்செப்ட்னா சிலது ஒரு கேஸ் இப்படி ஆயிரம்னா இந்த தலையை குனிஞ்சிட்டு போறதுதான் வாழ்க்கை. அப்ப ஒரு நாய் சும்மா தான் இருக்குது, ஒருத்தன் கல் எடுத்து எறியான், எறியும் போது அடுத்தவன் போகும்போது அவன் அது என்னன்னா மனுஷனை பாக்கியதே எதிரியா பார்க்க வேண்டிய சூழ்நிலை வருது. இதுல எல்லா தெருநாய்களையும் நான் சொல்லல, சில நாய்கள் அந்த மாதிரிப்பட்ட சூழ்நிலை தள்ளப்படுது. ஏன் மனுஷன் நம்ம தான் போயிட்டு இருக்கோம், ஒருத்தன் கல் எடுத்திருந்தாங்கன்னா அந்த ஏரியால போகும்போது இங்க எல்லாம் அரக்கு இருக்க மாதிரி அப்படின்னு உள்ள எண்ணத்துல நம்ம பாக்கியது இல்லையா? அதே சூழ்நிலை ஆறறிவு உள்ள மனிதனே அப்படி யோசிக்கும் போது அஞ்சறிவு உள்ள அந்த விலங்குகள் யோசித்தது மட்டும் என்ன தப்பு? இந்த விஷயம் அந்த 20% விலங்கை எதிரியா பாக்கியவங்களால புரிய முடியல. அது அவங்கள சொல்லியும் தப்பு கிடையாது. இந்த புரிதல் உள்ளதை அவங்களுக்கு உருவாக்க வேண்டிய இடத்துல நிறைய அரசு தவற விட்டதும் தப்பா இருக்கு. ஏன் இந்த நாயை அவன் கல் எடுத்து எறியான், எதுக்கு எறிய வேண்டிய சூழ்நிலை இருக்கு? ஒண்ணு என்னன்னு பாத்தீங்கன்னா, பாதி என்னன்னா உணவுக்கு வழி இல்லாம அங்கே இங்கே லோ லோன்னு அலைய வேண்டிய சூழ்நிலையில இருக்கு. இதுக்கு உணவு வைக்கும் போது அதே இந்த 20% ஆட்டு எதிரியாட்டம் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையில இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஒருவேளை இவங்க சோறு வச்சதுனால நாளுக்கு நாள் இதுகளுக்கு எண்ணிக்கை பெருகி ரோட்ல போற நம்ம பிள்ளைங்க தனியா போனா கடிக்குமா அப்படின்னு. இடையில கூட ஒரு வீடியோ பார்த்தேன், ஒரு 10 ஸ்ட்ரீட் டாக் இருக்குன்னு நினைக்கிறேன், ஒரு குழந்தை போகுது, அதை கடிக்கிற மாதிரி ஒரு வீடியோ போடுறாங்க. இதே விஷயத்துல சோசியல் மீடியால பாத்தீங்கன்னா நம்ம விலங்கு நல ஆர்வலர்கள் போட்ட நிறைய வீடியோல பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை தண்ணியில விழ போகுது, அந்த குழந்தையை இந்த நாய் தான் பாதுகாக்குது. சில இடங்கள்ல குழந்தைக்கு ஒரு வளர்ப்பு தாயாகவே அந்த தாய் நாய்கள் செயல்பட்டு இருக்கு அப்படின்னு உள்ள தாய் அந்த வளர்ப்பு நாய் அந்த அளவு செயல்பட்டு இருக்கு அப்படின்னு உள்ளதை கூட நிறைய வீடியோல பார்க்க முடியுது. ஆனாலும் கூட 10 நல்லது செய்யும் போது கூட ஒரு கெட்டது தான் கண்ணுக்கு தெரியும். இது மனிதனோட இயல்பு. நீங்களே யோசிங்க, 99 நல்லது நீங்க செஞ்சு பாருங்க, உங்களை நல்லவன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு கெட்டதையும் செய்யாத வரைக்கும் அந்த ஒரு கெட்டதை நீங்க செஞ்சிருக்க வேண்டியதுல உலகம் உங்களை நீங்க தவறானவன் என்று சித்தரிக்கும் ஒரு இடம் கிடைச்சாலே நீங்க பண்ண 99 க்ளோஸ். அதே விஷயம் தான் இந்த விலங்குகள் விஷயத்திலையும் இருக்குது. மனுஷனுக்கு அந்த 10மே மறந்து போயிரும் இந்த ஒரு இடத்துல அதை தப்பாட்டு பார்க்கும்போது. இதுதான் உண்மையான சூழ்நிலை. அப்ப இதுல விலங்கு நல ஆர்வலர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த 20% இப்பதான் உள்ள வராங்க. நடந்து நடந்து உள்ள வரும்போது இதுகள்ல ரோட்ல என்னன்னா வழி இல்லாம அம்மா தாயே என்னதோ சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கிறதுக்கு இவங்க இவங்களால முடிஞ்ச உணவுகளை கொடுத்துட்டு இருக்காங்க. அது சாப்பிடுது. ஒரு இடத்துல கல்லடி வெளியில படுது. அதே மீறி இவங்க எண்ணெய் போடியாங்க, மருந்து வைக்காங்க, பாதுகாக்கியாங்க. குறிப்பிட்ட எண்ணிக்கைக்கு மேல அவங்களாலையும் பாதுகாக்க முடியுமான்னு கேட்டா கேள்விக்குறி. நாளுக்கு நாள் பாத்தீங்கன்னா 2017ல ஒரு இவ்வளவு பேர் உணவு வைக்கிட்டு இருந்தாங்க, 18ல இவ்வளவு பேர், 19ல இவ்வளவு பேர், 20, 21, 22, 23, 25 வந்தாச்சு. என்ன மாற்றம் உருவாச்சு? ஒண்ணுமே கிடையாது. எங்கேயோ ஒண்ணு ரெண்டு கருத்தடை மையங்கள் வச்சிருந்தாங்க, அதை கரெக்டா நடைமுறைப்படுத்துறீங்களா? ஏன்னா கருத்தடை மையம் ஒரு குறிப்பிட்ட ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே வச்சிருப்பீங்க. அந்த டிஸ்ட்ரிக்ட்ல கருத்தடை பண்ணாம எத்தனை நாய் இருக்குன்னு உள்ள கணக்கு எத்தனை பேர் எடுத்திருக்கீங்க? முதல் விஷயம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா சென்னையில எல்லாம் ஏதோ ஒண்ணு சிப்பு அதுக்கு உடம்புல வைக்கிற மாதிரி ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்கன்னு சொல்லிக்கிட்டாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா அது எந்த அளவு என்ன, எனக்கு அங்க போய் அதை ஆராய்க்கெல்லாம் நேரம் இல்லை. ஆனா ஒண்ணு சொல்றேன் என்னன்னா, ஸ்ட்ரீட்ல இருக்க நாய்க்கு முதல்ல என்னன்னா அந்த சிப்பு வைக்கும் பழக்கத்தை ஏற்படுத்துங்க. அதுக்கு அடுத்து வீட்டுல இருக்க நாய்க்கு சிப்பு வைக்கும் பழக்கத்தை ஏற்படுத்துங்க. சிப்பு இல்லாம ஒரு நாய் இருக்குன்னா அந்த நாயை என்னன்னா கவர்மெண்டே எடுத்து அதை எங்க வளர்க்கணும் என்னன்னு உள்ள ஏற்பாடு பண்ணுங்க. குறிப்பிட்ட நாளைக்குள்ள இந்த மொத்த ப்ராஜெக்டே முடியுங்க. முடிச்சாச்சுன்னா அதுக்கு அடுத்து எவனுக்கு வீட்டுல என்னன்னா பிரீடு உருவாகி வெளியில அது வருதோ அதை செக் பண்ணிக்கிட்டு தனியா வையுங்க. ஏன்னா எவனோ ஒருத்தன் ஒருத்தி குழந்தை கொடுத்துட்டாங்கன்னா மட்டும் இவனுங்க குழந்தை இவனுங்க மரபணுன்னு செக் பண்ணி எடுக்கிற நீங்க இந்த ஸ்ட்ரீட்ல ஒரு சின்ன பப்பி உருவாகுதுன்னா அது எவனுங்க வீட்டுல இருந்து வந்து உள்ள கண்டுபிடிக்க பழகி இருந்தீங்கன்னா அவன் பிரீடு பண்ணணும்னு நினைக்க மாட்டான். வீட்டுல வளர்க்கிய நாய்க்கு கூட கருத்தடை பண்ணி வளர்க்க பழகுவான். முதல் விஷயம். ஏன்னா இருக்க எண்ணிக்கையை முதல்ல கட்டுப்படுத்த பழகுனா மட்டும்தான் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு பண்ண முடியும். ஏன்னா அந்த ஸ்ட்ரீட்ல இருக்கிறதுக்கு பாவம் சிலவங்களை எல்லாம் பார்த்தா அவங்க வீட்டிலேயே சாப்பிடுக்கு சாப்பாடு இருக்காது. அந்த சூழ்நிலையில கூட இருக்கிய பானையில அரக்கஞ்சி சாதத்தை எடுத்து அதுக்கு கொண்டு வைக்காங்க அவங்கள்ட்டே. ஆனா என்னன்னா அந்த ஊரே சேர்ந்த பிரச்சனைகள் அந்த மாதிரிப்பட்ட சூழ்நிலைகள்லயே வந்துட்டு இருக்குது. பார்க்கும்போது ரொம்ப வருத்தமா இருக்கு. லீடர்ஸுக்கு ஒரே ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க இதுகளுக்கு உணவு வைக்கணும்ன்றது மிகப்பெரிய மகத்தான செயல். ஆனா அதே மீறி கருத்தடைன்னு உள்ளது பண்ணும்போது இன்னும் கூட அடுத்த ஜெனரேஷனுக்கும், இப்ப நீங்க இன்னைக்கு என்னன்னா சாப்பாடு வைக்கிறீங்க, நாளைக்கு உங்க பிள்ளைங்கள் வைக்குமா, அதுக்கு அடுத்து உங்க பிள்ளைங்கள் வைக்குமான்னு உள்ள தெரியாது. ஏன்னா இந்த குழந்தைங்க ரெண்டாவது அடுத்த குட்டி போட்டு, ஏன்னா ஒண்ணு ஒரு வருஷத்துக்குள்ளாடி என்னன்னா ஒரு 5 குட்டி வருதுன்னா கூட உங்களால அந்த 5க்கும் கூட உணவளிக்க முடியுமான்னு பார்க்கும்போது பெரிய போராட்டமாயிருக்கு. நீங்க உணவு வைக்கிறதே பெரிய விஷயம் தான். ஆனா கருத்தடைன்னு உள்ளதை நம்ம அரசின் பார்வையில கொண்டு போய் அதை அவங்க நடைமுறைப்படுத்துறது தான் இந்த இதுக்கான முழுமையான தீர்வுன்னு நினைக்கிறேன். நான் கூட என்ன கேட்கேன்னா, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லயும் ஒரு கருத்தடை மையத்தை முதல்ல உருவாக்குங்க. தன்னார்வலர்கள் கொஞ்சம் பேர் தன்னால உள்ள வந்து இணைவாங்க. அரசின் அனுமதியோட அவங்களுக்கு கொஞ்சம் சொல்ல போனா கொஞ்சம் டாக்டர்ஸ், செவிலியர் எல்லாரையும் ரெடி பண்ணுங்க. குறிப்பிட்ட நாளை என்னன்னா என்ன போர்க்கால அடிப்படையில் நடந்த சம்பவம் மாதிரி கொஞ்சம் விஷயங்களை நடைமுறைப்படுத்தி கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள அவ்வளவு ஸ்ட்ரீட் டாகுக்கும் ஃபர்ஸ்ட் கருத்தடை பண்ணுங்க. ரெண்டாவதா யார் யாருக்கு வீட்டுல இருக்கோ அந்த டாக்ஸ் கருத்தடை பண்றதா எப்படி பண்றதோ அவங்க அங்கிருந்து இனப்பெருக்கத்தை உருவாக்கி தெருவுல கொண்டு வீசுற மாதிரி இருக்கிறத கட்டுப்படுத்துறதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னு உள்ளதை எல்லாம் செக் பண்ணுங்க. இல்லையா வீட்டுல வளர்க்குறாங்களா, 3 மாசத்துக்கு ஒருக்கா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்துதான் ஆகணும்னு உள்ள ஒரு திட்டத்தை கொண்டு வாங்க. அப்ப அவங்க என்னன்னா ஒரு நாயானது குட்டி போடுதுன்னா அது குட்டி போட்டா அதை என்னன்னா பாதுகாக்கணும், அதுக்கான முழு பொறுப்பையும் அவங்க ஏற்றுக்கொள்வாங்களா, இல்ல ரோட்ல கொண்டு விடுவாங்களா, இல்ல அவங்க 2000 ரூபாய் விற்பாங்க, வாங்கணும் மூணாவது நாள் ரோட்ல கொண்டு விடுவாங்க, அதை அடுத்து ஸ்ட்ரீட் டாக்னு உருவாக்கப்படுது. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்ற வேண்டியது எங்க முழுமையான 100% தவறுக்கு பின்னாடி இருக்கிறது அரசு தான். ஏன்னா திட்டங்கள் வகுக்கப்பட வேண்டிய இடத்துல நீங்க வா பார்த்துட்டு இருந்தது கண்டிப்பா தப்புன்னு உள்ளதை நான் சொல்றேன். இந்த மாற்றத்தை நீங்க உருவாக்குனா மட்டும்தான் இந்த விலங்கு நல ஆர்வலர்களாட்டு தங்கள் வாழ்க்கையை இழந்துட்டு இருக்க ஒவ்வொரு ஆளுங்க வாழ்க்கையிலையும் பிரகாசம் வரும். இன்னொன்னு இந்த விலங்குகளும் காப்பாற்றப்படணும்னுள்ளதான் உண்மையான விஷயம்.